வணக்கம், நான் Tamilanban. இன்று லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் ரஜினிகாந்த், ஸ்ருதிஹாசன், நாகார்ஜுனா, சத்யராஜ், உபேந்திரா, அமீர்கான் உட்பட ஏராளமான நடிகர்கள் நடிப்பில் வெளியாக இருக்கிற திரைப்படம் கூலி. அந்த படம் எப்படி இருக்குன்னு கொஞ்சம் பார்ப்போம். இந்த படம் கூலி மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்போட வெளியாகி இருக்கிற படம். பெரும் பொருட்செலவு, நிறைய நடிகர்கள், அதாவது பேன் இந்தியா படம், தெலுங்குலேருந்து வருது, கன்னடாவிலேருந்து வருது, தமிழ்நாட்டிலேருந்து வரலையே, தமிழ்நாட்டிலே ஒரு பேன் இந்தியா படம் தயாரிக்கணுன்றதுக்காக உருவாக்கப்பட்ட படமாக இந்த படம் இருக்குன்னு சொல்லி அந்த விழாலெல்லாம் பேசினாங்க. இந்த நிலையில் இந்த படம் இன்னைக்கு வெளியாகிருக்கு. இது எப்படி இருக்குன்றதை பார்ப்போம். இந்த படத்தோட கதையை எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப சாதாரண கதையாக இருக்குது. சாதாரண கதைன்னா எப்படின்னா, ஒரு நண்பர், ரஜினிகாந்தும் சத்யராஜும் நண்பர்கள். சத்யராஜ் வந்து விசாகப்பட்டினத்தில் இருக்கிறார், ரஜினிகாந்த் வந்து சென்னையில் இருக்கார். சென்னையில் ஒரு மேன்ஷன் நடத்திட்டு இருக்காரு. திடீர்னு ஒரு நாள் நண்பர், அவர் பேர் ராஜசேகர், படத்தில் ராஜசேகர் இறந்துட்டார்ன்ற ஒரு தகவல் வருது. இவர் விசாகப்பட்டினம் போகிறாரு. அங்கே போனால் அவருடைய பொண்ணாக ஸ்ருதிஹாசன் இருக்காங்க, இன்னும் ரெண்டு பொண்ணுங்க இருக்காங்க. ஸ்ருதிஹாசன் வந்து நீங்கள் எதுக்கு இங்கே வந்தீங்க, வெளியில் போங்கன்னு துரத்துறாங்க. ஆனாலும் அவர் அங்கேயே இருந்து அந்த இறுதிச் சடங்கெல்லாம் பார்த்துட்டு, வெளியிலேருந்து தூரமாக இருந்து பார்த்துட்டு, திரும்பவும் என் நண்பன் வந்து இயற்கையாக மரணம் அடையலை, அவன் வந்து யாரால கொலை செய்யப்பட்டிருக்கான், நான் அவன் யாருன்னு கண்டுபிடிச்சி பழி வாங்குவேன் அப்படின்னு சொல்கிறார். அவர் யார், சத்யராஜ் யார், இந்த என்ன இவங்களுக்குள்ள என்ன நட்பு, ஏன் பழி வாங்குறாரு இப்படிங்கிறது அதுக்கான விடைகள் தான் படமாக இருக்குது. இந்த படத்தில் ரஜினிகாந்த் வழக்கம் போல் ரஜினிகாந்த் வராரு. அவர் வர்ற காட்சிகள், அவருடைய அறிமுக காட்சியே வழக்கமாக இந்த மாதிரி நடிகர்கள் ஸ்டைலாக வர்றதுக்கு சிகரெட் பிடிப்பாங்க. இப்போ புகைப்பிடிப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்ததுனால ஆடு வெட்டுற கத்தியை வச்சுட்டு அதில் அவருடைய முகத்தை காட்டி அப்புறம் முழு முகத்தை காட்டுறாங்க. அப்படியே வெட்டிக்கிட்டே அறிமுகமாகறாரு, ஆடு வெட்டிக்கிட்டு. அது மாதிரியான ஒரு அறிமுக காட்சி அவருக்கு வச்சுருக்காங்க. அவருடைய நடிப்பு, மேனரிசங்கள், அது வழக்கம் போல் ரசிகர்கள் ரசிக்கிற மாதிரி இருக்குது. அடுத்து சத்யராஜ் அவர்கள். சத்யராஜ் அவர் வழக்கமான நடிப்பு, அவருக்கு ரொம்ப ஸ்பேஸ் இல்லை, ரொம்ப கம்மியான ஸ்பேஸ் தான். வழக்கமான நடிப்பு, அவர் தன்னுடைய இருப்பை பதிவு பண்ணிடுறாரு. படம் முழுக்க வராங்க ஸ்ருதிஹாசன். ஸ்ருதிஹாசன் வந்து சத்யராஜோட பொண்ணு. அதுக்குள்ள ஒரு ட்விஸ்ட்டு, அவங்க வந்து இன்னொருத்தரோட பொண்ணுன்ற மாதிரி அது கடைசியில் அதை வெளிப்படுத்துகிறாங்க. அவங்க வந்து இயல்பான நடிப்பு. உபேந்திர நாகார்ஜுனா தான் வில்லனாக நடிச்சிருக்காரு. நாகார்ஜுனா ஒரு ஸ்டைலிஷான ஒரு பெரிய ஒரு துறைமுகத்தையே தன் கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருக்கிற ஒரு பெரிய தாதா அப்படிங்கிற இடத்துல நாகார்ஜுனா இருக்கார். அவர் வழக்கமாக நடிக்கிறாரு. அவர் இருக்கார். அந்த தெலுங்கு ரசிகர்களுக்கு அது அவர் இருக்கிற இருப்பு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். உபேந்திரா ஒரு சண்டை காட்சியில் தான் அறிமுகமே ஆகிறாரு. திடீர்னு எல்லாரும் சுற்றி வளைச்சிட்டப்ப ரஜினிகாந்த் காளிசா அப்படின்றாரு. உடனே உபேந்திரா கதவை உடச்சிட்டு வந்து சண்டை போடுறாரு. அவர் ஃப்ளாஷ்பேக்லேயும் ஒரு இடத்துல சண்டை போடுறாரு. ஓகே, அவருடைய இருப்பும்.
இதில் ரொம்ப முக்கியமாக ஒரு நல்ல கவனிக்க தகுந்த இடத்தை பெற்றுகிறது இந்த மலையாள நடிகர் சௌபின் சாகிர் தான். அவர் வந்து நாகார்ஜுனாவோட ஒரு கையால் அந்த துறைமுகத்தில் உள்ள கூலி தொழிலாளர்களை கட்டுப்படுத்துகிற, அடக்கி ஆளுகிற ஒரு கேரக்டர்களை எடுத்து நடிச்சிருக்காரு. அவர் வந்து ரொம்ப இயல்பாக நடித்து ஒரு அந்த மோனிகா பாடல், மோனிகா அப்படின்னு ஒரு பாடல், அந்த பாடலில் பூஜா ஹெக்டே அவங்க வந்து சிறப்பு தோற்றத்தில் நடனம் ஆடிருக்காங்க. ஆனால் அவங்கள விட இவருக்கு தான் அந்த படத்தில் அந்த பாட்டுக்கு ஆடின நடனத்துக்கு பெரிய வரவேற்பு இருக்குது, ரசிகர்கள்ட்டே இருக்குது. நல்லாவும் நடனம் ஆடியிருக்கார். ரொம்ப அதாவது ரொம்ப ஒரு ஒரு மாதிரி ஒரு சாதாரணமாக ஒரு ஆள், ஒரு வில்லத்தனம் பண்ணிகிட்டு இருக்கிற ஆள், ஆனால் அந்த நடனத்தில் ரொம்ப சிறப்பாக ஆடி எல்லாருடைய வரவேற்பையும் பெறுற அளவுக்கு நடனம் ஆடியிருக்கார். அப்புறம் படத்தில் நாகார்ஜுனாவோட பையனாக கண்ணா ரவின்னு ஒரு நடிகர் நடிச்சிருக்காரு. அவருடைய காதலியாக ஒரு ருச்சிதா ராம்னு ஒரு கன்னட நடிகை அவங்க நடிச்சிருக்காங்க. அவங்க ஒரு கட்டத்தில் திடீர்னு ஒரு ஒரு விஸ்வரூபம் எடுக்கிறாங்க. அந்த காட்சிகளுக்கு வந்து ரொம்ப ரசிக்கிற மாதிரி ஆடியன்ஸ் வந்து திடீர்னு வந்து என்ன சாதாரணமாக இருந்தாங்க, யாரா இந்த அம்மா அப்படிங்கிற அளவுக்கு கேட்குற அளவுக்கு ஒரு ஒரு விஸ்வரூபம் எடுத்து ஒரு ஒரு கவனத்தை ஈர்த்திருக்காங்க. இந்த இந்த கடைசியாக ஒரு இந்தி நடிகர் அமீர் கான் விக்ரம் படத்தில் கடைசியில் ரோலக்ஸாக நடிகர் சூர்யா வர்ற மாதிரி இந்த படத்தில் ஒரு பெரிய தாதாவாக, உலக தாதாவாக வந்து அவர் வர்றாரு. அவருடைய ரஜினிக்கு சில கொஞ்சம் காட்சிகள் இருக்குது. அதுக்கப்புறம் படம் முடியுது. இந்த படத்தில் இந்த ஒரு லோகேஷ் கனகராஜ் இந்த படத்தில் ரஜினிகாந்த் இருக்கார், நாகார்ஜுனா இருக்கார், சௌபின் சாகிர் இருக்கார், ஸ்ருதிஹாசன் இருக்காங்க, சத்யராஜ் இருக்கார், உபேந்திரா இருக்கார். ஒரு அது இல்லாமல் நிறைய நடிகர்கள், சார்லி, காளி வெங்கட், அவங்க கண்ணா ரவி, திலீபன், நிறைய நடிகர்கள்லாம் இருக்காங்க, நிறைய இருக்காங்க. எல்லா நடிகர்களும் இருந்து ஒரு கதை ஒன்று. இந்த கதையில் ரஜினிகாந்த் என்னவா இருக்கார், ரஜினிகாந்த் ஒரு கூலி, அவர் எப்போ கூலியாக இருந்தார், என்ன ஏன் அப்படி வந்து அமைதியாக ஒரு பேண்ட்ஸை நடத்திட்டு இருக்காரு அப்படின்றதுக்கு ஒரு வலிமையான கதை இருக்குன்னு பார்த்தா எல்லாமே வசனங்களில் கடந்து போகுது. ரஜினிகாந்தும் சத்யராஜும் உபேந்திரா எல்லாருமே ஒரு இடத்துல கூலியாக இருக்காங்க. ஒரு 30 ஆண்டுகளுக்கு முன்னாடி கூலியாக இருக்காங்க. கூலியாக அவங்க வேலை செஞ்ச துறைமுகத்தில் ஒரு போதைப் பொருள் கடத்தல் அந்த மாதிரியான ஒரு சிக்கல் வந்ததுனால அந்த பழியிலிருந்து தப்பிக்க அந்த முதலாளி தொழிலாளர்களை பலி கொடுக்குறார். அப்படிங்கும்போது அந்த தொழிலாளர்களுக்காக நின்று போராடி ஜெயிச்சு அவர் அதன் பிறகு அவருடைய அமைதியாக வாழ்ந்துட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு கதையை சொல்கிறாங்க. அந்த கதையும் ஒரு பெரும்பாலும் காட்சிகளாக ரொம்ப குறைச்சலாகவும் பெரும்பாலும் வசனங்களாகவும் போயிடுது. இப்போ இவ்வளோ பெரிய நடிகர்கள் இருக்காங்க, படத்தில் நிறைய கொலைகள், வெட்டு குத்து. லோகேஷ் கனகராஜ் இதுக்கு முன்னாடி எதுவும் கசாப்பு கடையில் வேலை செஞ்சாரான்னு கேட்குற அளவுக்கு அவ்வளவு வெட்டு குத்து கொலைகள். அதுவும் ஒரு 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 நடிகரோட கையில் ஆணி அடித்து அந்த ஆணியை அப்படியே பிடுங்குற மாதிரி நிறைய ரொம்ப குரூரமான காட்சிகள்லாம் வச்சுருக்காங்க. இவ்வளோ வச்சு இவ்வளோ விஷயங்களை வச்சுட்டு ஒரு கதையாக இந்த படத்தில் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தா, ரொம்ப சாதாரண ஒரு நண்பர், அந்த நண்பர் செய்கிற வேலையாக ஒரு விஷயத்தை காட்டுறாங்க. அதுவும் ரொம்ப ஆபத்தான வேலையாக இருக்குது. அதாவது ஒரு அந்த சத்யராஜ் வந்து ஒரு வில்லன் கூட்டத்துக்குள்ளே சைமன் நாகார்ஜுனாவுக்கு ஒரு துணையாக அவருடைய கூட்டத்துக்குள்ளே அவர் போகிறாரு. வலுக்கட்டாயமாக அவர் அந்த இடத்துக்கு கூப்பிட்டு போகிறாங்க. அதுக்கு காரணம் என்னென்னா, சத்யராஜ் ஒரு கண்டுபிடிப்பு, ஒரு அறிவியல் கண்டுபிடிப்பு, புதிய கண்டுபிடிப்பு ஒன்று செய்கிறார். அந்த கண்டுபிடிப்பின் மூலம் ஒரு உடல், மனித உடலோ ஏதோ ஒரு நாய் உடலோ ஒரு இறந்த உடலை 30 வினாடிகளுக்குள் அப்படியே சாம்பலாக்கிடலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கண்டுபிடிப்பு. அதாவது இந்த நம்ம மின்மயானம் மாதிரி இவர் கண்டுபிடிச்சது அதில் ஒரு 5-6 மணி நேரம் எரியும்னா இது வந்து 30 வினாடிகளில் கரைஞ்சிருன்றது. இப்போ நாகார்ஜுனாவோட துறைமுகத்தில் அவருக்கு எதிரிகள் மற்றவங்களெல்லாம் கொலை செஞ்சு அடையாளம் தெரியாமல் ஆக்குறதுக்கு அவரை பயன்படுத்துகிறாங்கன்றது தான் நடக்குது. அது முடியும் போது அந்த இடத்துல அந்த இடத்துல அவர் அவ்வளோ பயன்பட்டு இருக்கிறவர் திடீர்னு செத்து போகிறாரு. எப்படி செத்து போகிறாரு என்ன அப்படின்றதுக்கு அதில் ஒரு சின்ன ட்விஸ்ட் வச்சுருக்காங்க. ஆனால் இந்த விஷயம் எல்லாமே நீங்கள் ஒரு பெரிய நடிகர், அந்த அந்த திரைக்கதையாகவே வந்து சத்யராஜ் வந்து சாகும்போது சொல்கிறாரு, நான் 30 வருஷமாக ஒருத்தனை வந்து சைலண்ட் மோடில் வச்சுருக்கேன், அவன்லாம் வந்தான்னா நீங்கள் தாங்க மாட்டீங்க, நீ இல்லை உன் பாஸ் இல்லை, பாஸுக்கு பாஸ் எல்லாரையும் பண்ணுவாங்க. அப்படி ஒரு நண்பன் தனக்காக இருக்கிறான்னு ஒருத்தர் இருக்கும்போது இவர் எப்படி இப்படி மனசாட்சிக்கு விரோதமாக ஒரு மனித உடல்களை எரியூட்டுற வேலைக்கு ஒத்துக்கிறாரு? அன்னைக்கே நண்பனை கூப்பிட்டா அந்த விஷயத்தை பேசி, அல்லது இங்கிருந்து அவர் சென்னைக்கு போயிட்டு அந்த இது அதுலேருந்து தப்பிக்கலாம். ஆனால் அந்த மாதிரிலாம் இல்லாமல் அவர் வந்து சாகும்போது சொல்கிறாரு, நான் வந்து செத்தா என்னோட நண்பன் வருவான், அப்போ நீங்கள்லாம் மாட்டிக்குவீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரஜினிக்கான ஒரு பில்டப்பாக அதை சொல்கிறாங்க. நம்ம சொல்கிறது ஒரு சினிமாவாக, இது ஒரு சினிமாவாக பார்த்தா ஒரு முதல் பாதியில் ஒரு மாதிரி கதாபாத்திரங்களுடைய அறிமுகம், 2 பாடல்கள் அப்படின்னு அப்படி போயிடுது. இரண்டாம் பாதி வந்து ரொம்ப ஜவ்வாக இழுக்கிற மாதிரி இருக்குது, ரொம்ப நேரம் ஓடிட்டே இருக்கிற மாதிரி இருக்குது. அதுவும் கடைசியாக அமீர்கான் வந்து நடக்கிற விஷயங்கள்லாம் அமீர்கான் அப்படின்றதுக்காக, அமீர்கான் தமிழ் சினிமாவில் தமிழ்நாட்டில் அமீர்கான் எப்படின்னா கஜினி படத்தோட ரீமேக்கில் அவர் நடித்தார்ன்றதை தாண்டி தங்கல், தாரே ஜமீன் பார், அண்மையில் வந்த சித்தாரே ஜமீன் பார் மாதிரி படங்கள் அவருக்கு ஒரு வேறொரு ஒரு பெரிய ஒரு மரியாதைக்குரிய இமேஜை கொடுத்துருந்துச்சு. அந்த இமேஜுக்கு நேர் எதிரான ஒரு கதாபாத்திரத்தை அவர் ஏற்றிருக்கிறார். அவரும் வந்து ஏதோ ரஜினிக்காக இந்த படத்தில் நான் நடிக்க கதை கேட்காம ஒத்துக்கிட்டேனாரு. ஆனாலும் அந்த இமேஜ், அதாவது ஆமீர் கான் மேல் தமிழ்நாட்டில் உள்ள ஒரு நன்மதிப்பை குறைக்கிற மாதிரி தான் இந்த படத்தோட காட்சியும் இருக்குது. இந்த படத்தோட அவருடைய கதாபாத்திரம் இருக்குது. அந்த காட்சிகளும் கடைசியில் வந்து கொஞ்சம் இழுவையாகவே இருக்குது. இந்த படத்தில் அதான் படமாக பார்க்கும்போது முதல் பாதி பரவாயில்ல, இரண்டாம் பாதி இழுவை அப்படின்னு சொல்லி முடிச்சிடலாம். இதில் அவங்க சௌபின் சாகிருக்கும் ஸ்ருதிஹாசனுக்கும் அவங்க அந்த ரச்சிதா ராம் இந்த 3 பேருக்கும் ஒரு நல்ல பேர் கிடைக்கும். அது கூடுதலாக அந்த சௌபின் சாகிரோட நடனத்துக்கும் அந்த ரச்சிதா ராமும் அந்த லேடியோட ஒரு விஸ்வரூபத்துக்கும் ஒரு சின்ன வரவேற்பு இருக்கும். அவங்க 2 பேரையும் கவனிக்கப்படுற இடத்துல இருப்பாங்க இந்த படத்தில். இப்போ நம்ம வந்து இதில் இன்னும் கூடுதலாக பேசணும்னா, இதே மாதிரி ஒரு செட்டப்பில் தான் விக்ரம்னு ஒரு படம் எடுத்தார் லோகேஷ் கனகராஜ். கமல்ஹாசனை கதாநாயகனாக வச்சு, விஜய் சேதுபதி வில்லனாக வச்சு, ஃபகத் ஃபாசிலேருந்து நிறைய நடிகர்களை வச்சு எடுத்தார். அந்த படத்தோட கதையும் என்னென்னு பார்த்தீங்கன்னா, மகன் காவல்துறை அதிகாரியாக இருப்பார். அவர் பெரிய போதைப் பொருள் இதை கண்டுபிடிப்பார். அவரை கொலை பண்ணிடுவாங்க. அப்போ மகனை கொலை செஞ்சவங்களை பழி வாங்குறதுக்கு கமல்ஹாசன் வந்து ஒரு பழைய ஏஜென்ட்டு 30 வருடம் கழித்து விஸ்வரூபம் எடுத்து அவங்களையெல்லாம் கொலை பண்ணுறாரு, பழி வாங்குறாருன்ற கதை தான் அது. அந்த கதைக்குள்ள கமல்ஹாசன் வந்து புத்திசாலித்தனமாக ஒரு இடத்துல இது ஒரு சொல்லுவார், அப்பா உங்கள் பையனை கொன்னதுக்கு நீங்கள் பழி வாங்குறீங்க தானே சார் அப்படின்னு அந்த படத்துலேயே ஒரு வசனத்தை வச்சு ஒரு ஒரு 2-3 நிமிடங்களுக்கு ஒரு பெரிய வசனம் பேசி, நான் இது என் மகன் செத்தான் அதுக்கு பழி வாங்குறேன்ற ரொம்ப சாதாரணமாக நினச்சிடாதீங்க, இந்த இந்த எதிரி கும்பல் செய்கிற வேலையால் இந்த நாடு நாசமாக போயிட்டுருக்கு, அதாவது போதைப் பொருள் கலாச்சாரத்தால் நாடு நாசமாக போயிட்டுருக்கு, போதைக்கு எதிரான போராக தான் இதை நான் நடத்துகிறேன், ட்ரக் ஃப்ரீ சொசைட்டிக்காக நான் போராடுறேன், நீங்களாம் எனக்கு துணை நில்லுங்க அப்படின்னு சொல்லி ஒரு தன்னுடைய குடும்ப கதை சுயநல கதையாக இருந்தால் கூட அதை வந்து புதுமைப்படுத்திடுவார், மக்களுக்கானதாக மாத்துறாரு கமல்ஹாசன். அந்த புத்திசாலித்தனம் இந்த படத்தில் சுத்தமாக இல்லை. இந்த படத்தில் அவங்க கடத்துகிறாங்க, பொருள் கடத்துகிறாங்க. அதாவது உயர் ரக கடிகாரங்களில் தங்கம் வைரம்லாம் வச்சு பல கோடிக்கான இதை அது பெருசாக கண்டுபிடிக்க மாட்டாங்கன்னு கடத்துகிறாங்க. அதை தாண்டி இன்னொன்று கடத்துகிறாங்க, மனிதர் உறுப்புகள், உடல் உறுப்புகள் வெளிநாட்டுக்கு விற்கிறாங்க அப்படிங்கிறது தான் 2 விஷயங்கள் அதை வைக்கிறாங்க. அந்த 2 கடத்தல்களை பற்றியும் ரஜினிகாந்த் எதுவுமே கண்டுக்க மாட்டார். அந்த கடத்தல்கள் செய்கிற நாகார்ஜுனாவை கொலை பண்ணுவார், அதுக்கு துணையாக இருக்கிற சௌபின் சாகிரை கொலை பண்ணுவார், அதெல்லாம் நடக்குது. ஆனால் அதுக்கு எல்லாத்துக்கும் பாஸாக ஒருத்தர் மெக்சிகோவில், அமெரிக்காவில், அமெரிக்கா பேரையும் சேர்த்து கெடுக்கிறாங்க. அமெரிக்காவிலேருந்து வர்றாரு ஆமீர் கான். அவரை வந்து விட்டுட்டு ஆமீர் கான் வந்து நீங்கள் வந்து என்னோட சேர்ந்துருங்கன்னு கூப்பிட்றாரு ரஜினிகாந்தை. நீங்கள் உங்களை நான் தேடிட்டு இருந்தேன், நீங்கள் அந்த பழைய தேவா தானே, உங்களை நான் தேடிட்டு இருந்தேன், நீங்கள் என்னோட வந்து சேர்ந்துருங்கன்றாரு. அப்போ அமீர் கான்ட்டு நான் அப்படிலாம் சேர்ற ஆள் இல்லை, நான் கூலிகளுக்கான ஆள், கூலிகள் நலனுக்கான ஆள் அப்படின்றத சொல்லிட்டு நான் வந்து உங்களோட சேர மாட்டேன்னு சொல்லி நீங்கள் உங்கள் வேலையை பாருங்க, நான் என் வேலையை பார்க்குறேன்னு விட்டுறாரு. அதாவது ஒரு சட்டத்துக்கு புறம்பாக நடக்கிற ஒரு செயலை தடுப்பதற்கு கூட அவர் வந்து இந்த படத்தில் முன் வரல. அதே மாதிரி அந்த கூலிகளுக்காக நான் நிற்கிறேன் அப்படின்றது என்ன, கூலிகள் வேலை செய்கிறாங்க, கூலிகளை கொலை பண்ண, அது இந்த கொலை பண்ணால் நான் நிற்பேன், வருவேன், அடிப்பேன் அப்படின்றதெல்லாம் ரொம்ப ரொம்ப சாதாரணமாக இருக்குது. ரொம்ப ஒரு ஒரு அழுத்தமான கதையாவோ அந்த ரஜினி என்கிற ஒரு சாதாரண கதையில் இது செட் ஆகாது. இன்னும் ரஜினிகாந்த்ன்றதுக்கு ஒரு பெரிய அழுத்தம் இருக்கு இல்லையா, பெரிய ஒரு மதிப்பு இருக்குது, பெரிய இமேஜ் இருக்குது. அதுக்கு இதுக்கும் சுத்தமாக சம்மந்தமே இல்லை. அதனால் இந்த படம் வந்து மிகவும் ஒரு சலிப்பூட்டுகிற படமாக மாறிடுச்சு. ரஜினிகாந்துடைய உழைப்பு 75 வயசில் அவர் நடிக்கிறாருன்றது, நாகார்ஜுனா எல்லாரும் இருந்தும் படமாக பார்க்கும்போது ரொம்ப குறைவாக இருக்குது. லோகேஷ் கனகராஜ் வந்து இந்த இடத்துல இருந்து கொஞ்சம் பொதுவான இவ்வளோ பெரிய நடிகர்களை வச்சு படம் எடுக்கும்போது கொஞ்சம் சமுதாய பொறுப்போடும் அக்கறையோடும் இந்த வன்முறைகளை குறைச்சிக்கிட்டும் படம் எடுக்கணுன்றது தான் நம்முடைய அன்பான வேண்டுகோள். இந்த படத்தில் ரஜினிகாந்த் படம் அப்படின்றதுனால சின்ன பசங்கள்லாம் வந்து இயல்பாக ரஜினிகாந்த் படம் பார்க்கணும்னு நினைப்பாங்க. இவ்வளோ வன்முறையும் குரூரமாக வச்சுட்டு வன்முறையில் நான் எந்த சமரசமும் பண்ணிக்க மாட்டேன்றது வேற பெருமையாக வேற சொல்கிறாருன்றது தான் ரொம்ப வருத்தமான விஷயம். படத்துலையும் அப்படி தான் இருக்குது. ஏகப்பட்ட கொலைகள் அறுத்து தள்ளுறாங்க அவருடைய முந்தைய படங்கள் மூலியம் இந்த படத்துல இருக்குது. அந்த படங்கள் எல்லாம் ஒரு ஒரு கதாநாயகனை தாண்டி ஒரு பொது விஷயத்துக்காக அல்லது பிறருக்காக அந்த கதாநாயகன் வேலை செய்கிறாருன்னா அது இருக்கும். இதில் முற்று முழுக்க சுயநலமாக இருக்கிறதுனால இந்த கதை வந்து ரொம்ப பலவீனமாக இருக்குது. லோகேஷ் கனகராஜ் அடுத்தடுத்த படங்கள்ல மாற்றிக்கிறது அவருக்கும் நல்லது, நமக்கும் நல்லது. நன்றி, வணக்கம்.